Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தோன்னா திருக்குறள் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து பார்க்க போகிறோம். மொத்தம் திருக்குறள் வந்து 25 அதிகாரங்கள் வந்து திருக்குறள் இருக்குது. ஓகேங்களா? இதில் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா அன்பு, பண்புடைமை, அதாவது அன்புடைமை, பண்புடைமை, கல்வி, அதுக்கப்புறம் பொறையுடைமையெல்லாம் முடிச்சிருப்போம். இப்போ நம்ம வந்து கேள்வி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அதிகாரம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த அதிகாரம் வந்து பாருங்கள். ஓகே, இந்த அதிகாரத்தினுடைய பிடிஎஃப் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரிங்களா? இந்த அதிகாரத்தை நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து கோத்ரூ பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய குறள் என்னங்கிறது விளக்கம் நான் சொல்கிறேன். நல்லா காது கொடுத்து கேளுங்க. அது எக்ஸாம் வரைக்குமே இந்த குறள் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதாவது இதில் எப்படி கேள்விலாம் கேட்பாங்க, ஸோ எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் எல்லாமே நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இதெல்லாம் பிக்சர் வைக்கலாம்னு பார்த்தா இதில் பிக்சர் வைக்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? எல்லாமே ஒரே கான்செப்ட் தான், எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். ஓகேங்களா? சரி, ஓகே. கேள்வி அப்படின்னா என்ன மீனிங்னா, கேள்வி அப்படின்னா கேள்வி கேட்கறது கிடையாது. கேள்வினா வந்து கேட்கறது. அதாவது நீங்கள் கேள்வி கேட்கறது கிடையாது, நீங்கள் செவி வழியாக கேட்கறது தான் கேள்விங்கிறாங்க. கேள்வினா வந்து கேள் அப்படின்னு அர்த்தம். காது கொடுத்து கேள். நல்லவங்க ஒரு நாலு கருத்து சொல்கிறாங்கன்னா காது கொடுத்து கேளுங்க, ஓகேங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், சான்றோர் உரைகளை கேட்டல், நல்ல கருத்துக்கள், ஓகேங்களா? நல்ல கருத்துக்கள், நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் காதுபட வருதுன்னா கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தமாக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அதிகாரம் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு திருக்குறள், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஸோ இந்த குறள் நம்ம வந்து நிறைய டைம் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? செல்வங்களுள் சிறந்தது கேள்வி செல்வம். அதாவது செல்வத்திலே சிறந்தது எதுனா கேள்வி செல்வம். அதாவது யாராவது நல்லது சொல்கிறத கேட்கறது தான் இருக்குதுலே மிக பெரிய ஒரு செல்வம் சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ வேணால் பணம் வச்சுருங்க, நகை வச்சுருங்க, வீடு, காரு, என்ன வேணால் வச்சுருங்க, ஆனால் செல்வத்திலே சிறந்த செல்வம் நீங்கள் கேட்குற அந்த கேள்வி செல்வம் தான். அதுவே செல்வங்கள் அனைத்திலும் முதன்மையானதுன்னு சொல்கிறாங்க. இந்த கேள்வி செல்வம் அப்படிங்கிறது பாருங்கள், செவிச்செல்வம். ஓகேங்களா? அதான் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கேள்வி கேட்குற அந்த செல்வம் தான் செவிச்செல்வம், அதுதான் வந்து முதன்மையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? எல்லாம் பாருங்க, இதே கான்செப்டில் எல்லாமே வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவிக்கு உணவாகிய நல்லறிவு கிடைக்காத பொழுதில் வயிற்றுக்கும் சிறிதளவு உணவு அளிக்கப்படும் சொல்கிறாங்க. அப்படின்னு என்ன சார்? செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். அதாவது இப்போ நீங்கள் வந்து நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய கேட்டீங்க, ஃபுல்லாக வந்து ஓரளவு வந்து நல்ல ஒரு நாலேஜோடு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் தான் வயிற்றுக்குன்னு நீங்கள் என்ன பண்ணணும், வயிற்றுக்குரிய அந்த செல்வத்தை நீங்கள் வந்து தேடணுங்கிறாங்க. பாருங்கள், செவிக்கு உணவாகிய, அதாவது செவிக்கு உணவுங்கிறது என்னது, நல்ல விஷயங்களை கேட்குறது. ஃபஸ்ட்டு செவிக்கு உணவு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் கேட்குறது. ஓகேவா? அது ஃபுல்லாக வந்து கேட்டு முடிச்சிட்டிங்க. கேட்டு முடிச்சுட்டு ஓகே, அப்போ வந்து இப்போ கேட்குறதுக்கு வந்து இப்போ எதுவும் டைம் இல்லை, இல்லை வந்து பார்த்தோன்னா கேட்குறதுக்கு என்னது இப்போ யாருமே வந்து எதுவும் சொல்லலை அப்படிங்கிற அந்த கேப்பில் வயிற்றுக்கும் சிறிதளவு உணவு அளிக்கப்படும் சொல்கிறாங்க. அந்த கேப்பில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வயிற்றுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்குங்க. இல்லை நீங்கள் கேட்டு முடித்து ஓரளவு நல்ல ஒரு நாலேஜில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் வயிற்றுக்கும் சிறிதளவு உணவு அளிக்கப்படுங்கிறாங்க. சிம்பிளாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் நாலேஜ், ஓகேங்களா. அதாவது இந்த இடத்துல உணவுங்கிறது ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. உணவு அப்படிங்கிறது ஒன்று வயிற்றுக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செவிக்கு. இந்த செவிக்கு உணவு அப்படிங்கிறது நல்ல சொற்கள், நல்ல கருத்துக்கள். இந்த உணவுங்கிறது சாப்பாடுறது. அப்போ செவிக்கு உணவு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கொடுத்து முடித்து வயிறார வந்து ஃபுல்லானதுக்கு அப்புறம் தான் வயிற்றுக்கு உணவு வந்து பார்த்தோன்னா நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வயிற்றுக்கு மட்டுமே வயிறு முட்டை சாப்பிட்டுக்கிட்டு நல்ல விஷயங்கள் கேட்கல அப்படின்னா அது வேஸ்ட். அதுதான் சொல்கிறாங்க, ஓகேங்களா. செவிக்கு உணவாகிய நல்லறிவு கிடைக்காத பொழுதில் வயிற்றுக்கும் சிறிதளவு உணவு அளிக்கப்படும் சொல்கிறாங்க, ஓகேங்களா. சரி, ஓகே. அடுத்தது, செவியுணவின் கேள்வி உடையார் அவியுணவின் ஆன்றோரப்பர் நிலத்து. ஆன்றோரோடு ஒப்பர் நிலத்து, ஓகேங்களா. இது என்னது? இது நம்ம பிரித்து படிக்கணும். ஆன்றோடு ஒப்பர் நிலத்து. செவியுணவின் கேள்வி உடையார் அவியுணவின் ஆன்றோடு ஒப்பர். அவியுணவு அப்படின்னா இந்த தேவர்கள்லாம் வந்துருக்காங்கல்ல, ஓகேங்களா, தேவர்கள். ஸோ அவங்க வந்து பார்த்தோன்னா வேள்வியின் பொழுது கொடுக்கப்படும் உணவு. வேள்வினா இந்த யாகம் நடத்துவாங்கள்ல, அந்த யாகம் நடத்தும் போது அவங்களுக்கு கொடுக்கப்பட உணவு தான் வந்து பார்த்தோன்னா இந்த அவி உணவு. யார்? தேவர்களுக்கு. தேவர்களுக்கு யாகம் நடத்தும் பொழுது கொடுக்கப்படும் உணவு, ஓகேங்களா. ஸோ தேவர்களுக்கு அதாவது அப்படிப்பட்ட தேவர்களை கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க பாருங்கள். செவி உணவாகிய கேள்வியினை உடையவர், ஓகேங்களா. அதாவது நீங்கள் நல்லா கேட்டு அந்த நாலேஜோடு இருக்கிற நீங்கள் இவ்வுலகில் வாழ்ந்தாலும் அவர் அவி உணவை கொள்ளும் தேவர்களுக்கு ஒப்பர்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. அதாவது நல்ல கருத்துக்கள், நல்ல விஷயங்கள் கேட்டு நீங்கள் நல்ல ஒரு சான்றோராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா யாருக்கு ஈக்குவலாக வந்து சொல்கிறாங்கன்னா அவி உணவை கொள்ளும் தேவர்களுக்கு ஒப்பருங்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த அவி உணவை சாப்பிடக்கூடிய அந்த தேவர்களுக்கு ஒப்பர், அவங்களுக்கு ஈக்குவலானவங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா இந்த செவி உணவாகிய அந்த கேள்வியை நீங்கள் நிறைய கேட்கணும், அதாவது காதுபட கேட்கணும் அப்படிங்கிறாங்க நல்ல சொற்களை, ஓகேங்களா. சரி, ஓகே. அடுத்தது இங்கே பாருங்க, குறள் இங்கே இருக்குது. கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவருக்கு ஒர்க்கத்தின் ஊற்றாந்துணை. எனது கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவருக்கு ஒர்க்கத்தின் ஊற்றாந்துணை. இதில் பாருங்க, ஒருவன் கற்க வாய்ப்பில்லாமல் இருந்தாலும் கற்றாரிடம் சென்று கேட்டறிதல் வேண்டும். வாழ்க்கையில் தளர்ச்சியுறும் போது அக்கேள்வறிவானது அவனுக்கு ஊன்றுகோல் போல் துணையாக இருக்கும். இது எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு குறள். ஒருத்தன் வந்து படிக்கலை, நான் படிக்கலப்பா, நான்லாம் வந்து ஸ்கூல் பக்கமே போனதில்லை, இல்லை இந்த புத்தகத்தை நான் படித்ததில்லை. புத்தகத்தை படிக்கலையா, அந்த புத்தகம் படித்தவன் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை நீ காதுபட கேளுங்கிறாங்க. ஒருவன் கற்க வாய்ப்பில்லாமல் இருந்தாலும், இப்போ நம்ம எடுத்துக்கோங்க, நம்ம இப்போ ஐயன் நம்ம வந்து நம்ம வாயில் நம்ம வந்து ஒரு சில கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்கோமா, என்ன பண்ணுறேன், ஃபேஸ் காட்டி வீடியோ போட்டு என்னுடைய வாயிலிருந்து என்ன பண்ணுறேன், நான் படித்தது உங்களுக்கு நான் சொல்கிறேன், எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். அதை நீங்கள் காதுபட கேட்குறீங்கல்ல, அதான் பாருங்கள், ஒருவன் கற்க வாய்ப்பில்லாமல் இருந்தாலும், சார் நான் ஹவுஸ் ஒய்ஃப் சார், வீட்டில் படிக்கவே டைம் இல்லை சார், புக் எடுத்து பார்க்க டைம் இல்லை சார், நீங்கள் சொல்கிறத காது கொடுத்து கேட்டுக்கிட்டே நான் வேலை செஞ்சுட்ருக்கேன் சார் அப்படிங்கிறவங்க, அதான் பாருங்கள், ஒருவன் கற்க வாய்ப்பில்லாமல் இருந்தாலும் கற்றாரிடம் சென்று கேட்டறிதல் வேண்டும். யாராவது கற்றுக்கிட்டு இருப்பாங்கள்ல, அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் அப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் தளர்ச்சி உறும்போது அக்கேள்வி அறிவானது அவனுக்கு ஊன்றுகோல் போல் துணையை நிற்கும். இது வந்து நல்ல கருத்துக்கள், அதாவது வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்கள் சொல்கிறாங்க. இது எல்லா இடத்துலையுமே அப்ளை ஆகும். எக்ஸாமாக இருந்தாலும் அதே தான். அப்படி நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் வந்து எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஊன்றுகோல் போல் துணையாக நிற்கும் எங்கள் தேர்வறையில். ஓகேங்களா? அதேமாதிரி நல்ல நல்ல சொற்கள் நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, தளர்ச்சி வரும்போது அப்படின்னா ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த டைம் நீங்கள் கேட்ட அந்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அது ஊன்றுகோல் போல் துணையாக நிற்குங்கிறாங்க. ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் அந்த விஷயங்கள் அப்படின்னு. நம்ம இப்போ ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறோம், மோட்டிவேஷன் நம்ம கொடுக்குறோம். மோட்டிவேஷன் கொடுக்குறதுன்னா நீங்கள் படிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது. நம்ம கொடுக்குற மோட்டிவேஷன் உங்கள் வாழ்க்கைக்கு எந்த இடத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டைம் வந்து நம்ம சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு ஒரு தேவையான ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில் அந்த வார்த்தைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. அதான் சொல்கிறாங்க. இதில் வந்து ஒர்க்கம் அப்படின்னா தளர்ச்சின்னு அர்த்தம். ஓகேங்களா? என்னது? ஒர்க்கத்தின் ஊற்றாந்துணை. ஒர்க்கத்தின் அப்படின்னா தளர்ச்சி. நீங்கள் தளர்ச்சி அடையும் பொழுது, அதாவது கடினமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அது ஊன்றுகோல் போல் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது இழுக்கல் உடையிலி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கம் உடையார்வாய் சொல். இங்க பாருங்க, இழுக்கல் உடையுளி. ஓகேங்களா? என்னது? இழுக்கல் உடையிலி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். அதாவது இப்போ ஒரு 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 நிலத்தில் வந்து சேராக இருக்குது. ஓகேங்களா? அது சேராக இருக்கும்போது நம்ம வழுக்கி விட்டுரும் அப்படின்னு என்ன பண்ணுவோம், குச்சி வச்சுக்கிட்டோ இல்லை ஏதாவது வந்து தாங்கி பிடிச்சிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம நடந்து போவோம். அதான் வழுக்குகின்ற நிலத்தில் ஊன்றுகோல் உதவுவது போல நல்ல ஒழுக்கம் மிக்க பெரியோரினுடைய வாய்ச்சொற்கள் வாழ்க்கை என்று உதவும் சொல்கிறாங்க. வாழ்க்கைக்கு என்றும் உதவும் சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நீங்கள் இதை வந்து பாரு ஓமைப்படுத்தியிருப்பாங்க. அதான் இது வந்து ஓமையணின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இதுக்கு இந்த விஷயத்தை ஓமைப்படுத்தியிருப்பாங்க. இது போல. ஓகேங்களா? வழுக்குகின்ற நிலத்தில் ஊன்றுகோல் உதவுவது போல. ஸோ ஒரு சேத்துல நீங்கள் நடந்து போகிறீங்க, அப்போ வந்து ஒரு குச்சி வச்சு நீங்கள் வந்து பிடிச்சிட்டு நீங்கள் அது ஹெல்ப்ஃபுல்லாக நீங்கள் அந்த பக்கம் போகும்போது, சேத்தில் நடந்து போகும்போது நல்ல ஒழுக்கம் உடைய பெரியோர்களுடைய சொற்கள் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கைக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது எனைதானும். இங்கே பாருங்கள், இதில் வந்து இதை வச்சு நீங்கள் கணிக்கணும். அதாவது இதுக்கான மீனிங்கை இங்கே பாருங்கள். இழுக்கல், இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள். இழுக்கல்னா வந்து அந்த வழுக்குகிற இடத்த தான் இழுக்கல்பாங்க. ஊற்றுக்கோள்னா ஊன்றுகோல். சரி, இதை வச்சு ஊன்றுகோல்னு என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது நம்ம கணிச்சிடணும். ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல், இதை வச்சு நம்ம இந்த குறளுக்கான மீனிங் நம்மளே கணிக்கணும். ஓகேங்களா? அது ஏன்னா நீங்கள் அவரோட காது கொடுத்து கேட்டீங்களே இப்போ. ஓகேங்களா? அடுத்து எனைதானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். என்ன சொல்கிறாங்க? எவரும் அறிஞருடைய நல்லுரைகளை கேட்டல் வேண்டும். எல்லாருமே நல்ல உரைகள், ஓகேங்களா? அறிஞர்கள்ங்கிறது யார் வேணால் இருக்கலாம், ஓகேங்களா? நல்ல நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடிய எல்லாருமே அறிஞர்கள் தான். ஸோ அவங்களுடைய நல்லுரைகளை நீங்கள் கேட்டல் வேண்டும். அந்நல்லுரை எவ்வளவு சிறிதாயினும் அதனை கேட்ட அளவிற்கு நிறைந்த பெருமை தரும். அது நீங்கள் ஒரு நிமிஷம் கேட்குறீங்களோ, 2 நிமிஷம் கேட்குறீங்களோ, சின்ன இன்ஃபர்மேஷன் கேட்குறீங்களோ, பெருசாக கேட்குறீங்களோ, நீங்கள் எந்த அளவுக்கு கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு உண்டான ஒரு பெருமை உங்களை வந்து தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க, எனைதாயினும் நல்லவை கேட்க அனைத்தானும். எனைத்தானும் அப்படின்னா என்னதுன்னா எந்த அளவுக்கு சிறிதாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறிதாயினும், அதான் எனைத்தானும் நல்லவை கேட்க. அனைத்தானும்னா கேட்ட அளவுக்கு நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆன்ற பெருமை தரும். ஆன்றனா வந்து பார்த்தோன்னா நிறைந்த பெருமை தரும்னு அர்த்தம். நிறைந்த பெருமை தரும். ஓகேங்களா? ஓகே, சின்ன கருத்தாக இருந்தால் கூட கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க. கேட்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து என்னாகும், ஒரு நல்ல பெருமை தரும். ஓகேங்களா? நம்ம சொல்லுவோம்ல எக்ஸாமுக்கு அதான் சொல்லுவோம், படிக்கிற வரைக்கும் படிங்க, படித்த வரைக்கும் நீங்கள் போய் எழுதிட்டு வாங்க. அந்த படித்தது வந்தால் அந்த படித்ததுக்கு உண்டான மதிப்பு உங்களுக்கு தேடி வரும்னு சொல்லியிருக்கேன்னா நிறைய டைமு. அதுதான் இதுவும் சேம் அதே திருக்குறள் தான். திருக்குறளில் சொன்ன விஷயங்கள் தான் நானும் அங்கே சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு அனுபவத்தில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லார் இலைத்துணர்ந்து ஈண்டிய கேள்வியவர். அதை என்ன சொல்கிறாங்கன்னா, நுட்பமாக ஆய்ந்தறிந்த கேள்வி அறிவுடையவோர் சொல்பவரின் கருத்தை தவறாக உணர்ந்திருந்தாலும் ஒருபொழுதும் தீய சொற்களை கூற மாட்டார்கள்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு நல்ல ஒரு எதையுமே வந்து நுட்பமாக சிந்திக்கக்கூடியவங்க, நல்ல அறிவு இருக்கிறவங்க, நல்ல நிறைய விஷயங்களை வந்து பார்த்தோன்னா காதுபட நல்ல சொற்களை கேட்டவங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கருத்தை சொல்பவரினுடைய கருத்தை தவறாக உணர்ந்திருந்தாலும், ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறாங்க, அந்த கருத்து வந்து தவறாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அதாவது அவங்க தவறாக உணர்ந்திருந்தாலுமே கூட ஒருபொழுதும் தீய சொற்களை கூற மாட்டார்கள். அந்த மாதிரி நாலேஜ் இருக்கிறவங்க ஒருபொழுதும் தீய சொற்களை சொல்ல மாட்டாங்க. ஒரு இடத்துலேருந்து ஒரு காதுபட ஒரு விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் கேட்குறாங்க, ஓகேங்களா? அதில் தவறாக வந்து உணர்ந்திருந்தாலும் கூட என்ன பண்ண மாட்டாங்க, ஒருபொழுதும் தீய சொற்களை கூற மாட்டார்கள்.
நுட்பமாக ஆய்ந்தறிந்த கேள்வி அறிவுடையோர் சொல்பவரின் கருத்தை தவறாக உணர்ந்திருந்தாலும் ஒருபொழுதும் தீய சொற்களை கூற மாட்டார்கள். ஏன்னா அதுதான் அவங்களுடைய பக்குவங்கிறது. அந்த கற்றறிந்தவர்களுடைய ஒரு பக்குவம். நிறைய விஷயங்கள் கேட்டு அந்த ஒரு ஒரு பக்குவத்தில் இருக்காங்கள்ல, அவங்களுடைய டேலண்டே அதுதான். அவங்க என்னதான் ஒரு விஷயத்தை தப்பாக புரிஞ்சிருந்தாலும் அதை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, தீய சொற்களை வந்து கூற மாட்டாங்கங்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது, கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செல்வி. ஓகேங்களா? தோற்கப்படாத செவி, அதாவது கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி, அதாவது கேள்வியால் துளைக்கப்படாத செவிகளுக்கு கேட்கும் தன்மை இருப்பினும் கேளாத செவிகளை. அதாவது நல்ல கருத்துக்கள் நீ கேட்கலன்னு வச்சிங்களேன், உனக்கு காது கேட்டால் நீ ஒரு செவிடு தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. கேள்வியால் துளைக்கப்படாத செல்விக்கு எந்த ஒரு நல்ல கருத்துமே நான் காது கொடுத்து கேட்க மாட்டேன் அப்படின்னா, அப்போ நீ உனக்கு காதுன்னு எதுக்கு இருக்குது, அது பிச்சு எரிஞ்சிட்டு போங்க, அது கேட்டாலும் சரி கேட்காட்டியும் சரி அப்படிங்கிற மாதிரி அது வந்து என்ன சொல்கிறாங்க, கேளாத செவிகளாகவே கருதப்படும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது, நுணங்கிய கேள்வி அறல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. ஓகேங்களா? இது என்ன சொல்கிறாங்கன்னா, நுட்பமாக கேள்வி அறிவு உள்ளாதவர் பணிவான சொற்களை பேசுபவரை காண்பது அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நுட்பமாகிய கேள்வி அறிவு இல்லாதவர் பணிவான சொற்களை பேசுபவரை காண்பது அரிது. அதாவது உங்களுக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் நீங்கள் கேட்கல, நல்ல நல்ல விஷயங்கள் நீங்கள் கேட்கல, நல்ல கருத்துக்களை கேட்கல, காது கொடுத்து எந்த ஒரு விஷயமும் நல்லதே கேட்கல அப்படின்னா நீங்களாம் வந்து நல்ல சொற்களை பேசுவீங்க அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப ரேர் தான். நீங்களாம் நல்ல சொற்கள் பேசுறதுக்கு சான்ஸே கிடையாது. நல்ல சொற்களை கேட்டால் தானே நல்ல சொற்கள் நீங்கள் பேச முடியும். அப்படிப்பட்ட பணிவான சொற்களை பேசுபவரை காண்பது அரிது. யார்? நுட்பமாக கேள்வி அறிவு இல்லாதவர். அந்த நல்ல விஷயங்களை கேட்டு அது மூலமாக அறிவு இல்லாதவங்க நீங்களாம் பணிவான சொற்களை பேசுகிறதுக்கு சான்ஸே கிடையாதுன்னு அடித்து சொல்கிறாரு திருவள்ளுவர் அவர்கள். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது, செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாளினும் என். இதிலெல்லாம் பாருங்கள், நமக்கு இதை பார்த்தாலே தெரியும். நுணங்கிய கேள்வி அறிவு அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. இதில் பார்த்தாலே தெரியுது இல்லை, இதெல்லாம் நுணங்கிய கேள்வி அறிவு அல்லாதார் அப்படின்னா கேள்வி அறிவு இல்லாதவங்க வணங்கிய வாயினராதல் அரிது. நீங்களாம் வாயில் நல்ல சொற்கள் பேசுகிறதே அரிதுங்கிறாங்க. அதை வச்சே நம்ம இந்த குறளுக்கான மீனிங் கணிச்சலாம், அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள். ஓகேங்களா? அடுத்து, செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாளினும் என். அதாவது கேள்வியினுடைய வாயிலாக செவி சுவை உணராது உணவின் வாயிலாக வாய் சுவை மட்டுமே உணரும் மக்கள் நீங்களாம் இருந்தா என்ன, செத்தா என்ன, வாழ்ந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ரொம்ப ரொம்ப அடிமட்டத்துக்கு இறங்கி திட்டிருக்காரு.
ஓகேங்களா? என்னென்னா நல்ல சொற்கள், ஓகேங்களா, நல்ல கருத்துக்கள், ஓகேங்களா, நல்ல விஷயங்கள் நீ காது கொடுத்து கேட்கல அப்படின்னா நீ எல்லாம் வந்து உணவின் வாயிலாக வாய்ச்சுவை மட்டும், அதாவது செவிச்சுவை உணராது நீ வாய்ச்சுவை மட்டும் நல்லா தின்னுட்டு தின்னுட்டு வந்து பார்த்தோன்னா உட்காந்துருக்க. ஆனால் நல்ல நல்ல கருத்து நான் கேட்க மாட்டேன், ஆனால் சோறுனா நல்லா திம்பேன் அப்படின்னா நீ எல்லாம் இருந்தா என்ன, செத்தா என்ன, வாழ்ந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவர் சொல்கிறார். அப்போ செவிசுவை உணராது வாய்ச்சுவை மட்டும் உணரும் மக்கள். செவிச்சுவைன்னு என்னது? நல்ல நல்ல கருத்துக்கள் கேட்கறதுக்கு தயாரில்லாத நீ உனக்கெல்லாம் எதுக்கு சோறு மட்டும் திருண்டு நீ வாழ்ந்துட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஓகேங்களா? வேற ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த 10 குறள் அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். நல்ல நல்ல சொற்கள் கேட்கணும், அப்படி கேட்காததுனால என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். இதோட வந்து பார்த்தோன்னா இந்த இது முடியுது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த குறள் பார்க்கலாம். எல்லா குறளும் நான் மெர்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? நான் உங்களுக்கு இந்த குறளை அனுப்பிச்சிட்டு நான் ஓவரால் பிடிஎஃப் நான் வந்து அனுப்புகிறேன். ஓகேங்களா? ஓவரால் பிடிஎஃப் வந்து என்னென்ன திருக்குறள் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் மெர்ச் பண்ண வேண்டியது இருக்குது, மெர்ச் பண்ணி உங்களுக்கு நான் அனுப்பிடுறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.